வடக்கு கிழக்கு உள்ளிட்ட அனைத்து பல்கலைக்கழகங்கள், வளாகங்கள் மற்றும் அவை சார்ந்த நிறுவனங்களின் கல்விசாரா ஊழியர்களும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் கடமையாற்றும் கல்விசாரா ஊழியர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்திருந்தனர். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானபீடம் முன்றலில் ஆரம்பமான ஆர்ப்பாட்ட பேரணி நகர மண்டபம் ஊடாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வரை சென்றது. பின்னர் அவர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு முன்பாக கூட்டம் ஒன்றையும் நடத்தினர்.
100ට සමානුපාතික අගයකින් සියලු දෙනාගේ වැටුප්
அனைவரினதும் சம்பள முரண்பாட்டை 100% நீக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. நாளைய தினம் இதற்கான தீர்வு ஒன்று வழங்கப்படுமானால் அந்த சந்தர்ப்பத்திலிருந்து சேவைக்கு திரும்புவதற்கு நாம் தயாராக உள்ளோம். அதனால் மிக விரைவில் இது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் உள்ள விடயங்களை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுக்கிறோம். தொழில் அமைச்சர் மற்றும் தொழில் ஆணையாளர் ஆகியோரின் தலையீட்டில் நாளை நடைபெறவுள்ள கலந்துரையாடலில் கலந்து கொள்ளுமாறு எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அங்கு நியாயமான தீர்வு கிடைக்கும் என நாம் எதிர்பார்க்கிறோம்.
තියෙනවා. එහිදීත් බලාපොරොත්තු වෙනවා මේ පිළිබඳව සාධාරණ විදිහේ විසඳුමකට එයි කියලා.
கூட்டத்தின் பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.